வணக்கம், என் பெயர் இல ஆதித்யா. நான் பத்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் என் தனிநபர் செயல்பாட்டிற்காக சிக்கலுக்கான தீர்வு என்ற தலைப்பை எடுத்துள்ளேன். நான் எடுத்துள்ள சிக்கல் புவி சூடாதல். இந்த பிரச்சனை கடந்த சில வருடங்களாக மிகவும் முக்கியமாக பேசப்பட்ட ஒன்று. இதற்கான தீர்வு ஒரு நபரால் மட்டும் சாதிக்க இயலாது. இந்த சிக்கலை தீர்க்க பல உயிர்கள் பல இடங்களிலிருந்து ஒன்றாக செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் சிறு துளி பெருவெள்ளம் என்பதற்கேற்ப சில செயல்களை தினைக்கும் செய்தால் நம்மால் குளோபல் வார்மிங் குறைக்கும் லட்சியத்தில் ஒரு படி முன்னேற முடியும். அதில் சிலதை பற்றி நான் கூறப்போகிறேன். முதலாவதாக நம் வீட்டில் உள்ள மின் செயல்பாட்டை குறைக்க வேண்டும். அதற்கு நம் வீட்டில் எல்இடி பல்ப் போன்ற பொருட்களை பயன்படுத்துவதும், துணியை துவைக்க குளிர் நீரை பயன்படுத்துவதும் போன்ற செயல்களை செய்தாலே போதும். அடுத்ததாக குளோபல் வார்மிங்கிற்கு முக் மிக முக்கியமான காரணமாய் இருப்பது என்னவென்றால் நாம் ஓட்டும் வாகனங்களிலிருந்து வரும் கார்பன் எமிஷன்ஸ் தான். இதை குறைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு நாம் செய்ய வேண்டியது மிகவும் சிறிதே. மிதிவண்டியை பயன்படுத்துவதும் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதும் இதை மிக பெரிய அளவில் குறைக்கும். மூன்றாவதாக நாம் பார்க்க போகும் தீர்வு என்னவென்றால் மரம் வளர்ப்பது. ஆமாம், நம் மரம் வளர்த்தால் அது கார்பன் எமிஷன்ஸை பல மடங்கு குறைக்கும். அதே நேரம் ஆக்சிஜனை பல மடங்கு வெளியேறும் வெளியேற்றும். இதன் மூலமாக நம்மளுக்கும் சரி, அந்த மரத்திற்கும் சரி நல்லதே நடக்கிறது. மரம் மட்டுமல்ல, பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்களும் இதே தான் செய்யும். மேற்கண்ட செயல்களை நாம் அனைவரும் செய்தாலே போதும். சில வருடங்களில் புவி சூடாதல் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதை கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.